நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டில் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்து தொடர்ந்து பல வாரங்களாக பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், பெஸ்ட் என்டர்டைன்மெண்ட் வாங்கிட்டு வர ஒரே திறமையான போட்டியாளர் தான் நம்ம srinidhi. அவங்க இந்த வாரம் நடக்கிற Chinnakuyil Chitra Hits ரவுண்டில் சித்ராமாவுடைய ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அதை வேற லெவலில் பாடி அசத்தி சித்ராமாவை கண்கலங்க பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம srinidhi யை பத்தி இந்த வாரம் ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. அதுல அவங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துகிட்டு ரொம்பவே கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க. இதை பார்த்த ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கமும் எமோஷனல் ஆகி கண்கலங்கிட்டாங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல கடந்த 45 வருடங்களா கிட்டத்தட்ட 25,000 பாடல்கள் மேல பாடி அசத்தி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்த பிரபல பாடகியான சித்ராமாவை கொண்டாடுற வகையில Chinnakuyil Chitra Hits Round நடக்குது. இதை ஆங்கர் மாகாபா மற்றும் சிவாங்கி அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Anuradha Sriram, Sujatha Mohan, பாடகர் Mano மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதற்காக நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான சித்ராமா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாரும் சித்ராமாவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அற்புதம் பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அது குறிப்பா இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அது தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விடுற ஒரே திறமையான போட்டியாளரான srinidhi அவர்கள் இந்த வாரம் நடக்கிற சித்ராமா ஹிட்ஸ் ரவுண்ட்ல சிவகுமாரனுடைய சிந்து பைரவி படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில சித்ராமா அவர்கள் பாடிய பாடறியே படிப்பறியே என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது தன்னுடைய கம்பீர குரலால ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்தி எல்லாருமே கண்கலங்க வச்சிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த சிறப்பு விருந்தினரான சித்ராமா சொல்லும்போது நீங்க பாடினது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே இருந்தது, அவ்வளவு சூப்பரா பாடிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் சொல்லும்போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இது மக்களுக்கு மட்டும் இல்லாம நிறைய பாடகர்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷல் சாங், இதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து நீங்க சித்ராமாவோட இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லி நம்ம srinidhi அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம srinidhi அவர்களை பத்தி ரொம்பவே எமோஷனலான ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. அதை பத்தி அவங்க சொல்லும் போது என்ன முன்னாடி நிறைய ஈவெண்ட்ஸுக்கு கூப்பிடுவாங்க, ஆனா கொஞ்சம் கூட மரியாதையே இருக்காது, ரொம்பவே அவமானப்படுத்துவாங்க, கேவலப்படுத்துவாங்க. அப்படி நான் வாழ்க்கையில பட்ட அவமானங்கள் மற்றும் கஷ்டங்களுடைய வெளிப்பாடு தான் இப்ப இந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு சொல்லி ரொம்பவே கண்ணீர் விட்டு அழுது இருந்தாங்க. இதை பார்த்த சிறப்பு விருந்தினரான சித்ராமா மற்றும் நடுவர்கள் எல்லாரும் சொல்லும் போது கலைஞர்களுக்கு அங்கீகாரம்ன்றது ரொம்பவே முக்கியம், அப்படி நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு தான் உங்களுக்கு இந்த சூப்பர் Singer மேடையில் அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்னு ரொம்பவே எமோஷனல் ஆகி கண்கலங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்க திறமையான போட்டியாளரான srinidhi யை பத்தியும் அவங்க தன்னுடைய வாழ்க்கையில பட்ட அவமானங்கள் கஷ்டங்கள்லாம் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே சொல்லி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை கண்கலங்க வச்சதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season 10ல இப்ப இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.